Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் 4 எழுத்து வரக்கூடிய சொல் விடையாக அமையுமாறு இருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. முதல் எழுத்து ச அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 வெற்றுக்கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் இன்னைக்கு விடையை எழுதி அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. அனைத்தும் அப்படிங்கிறத இப்படியும் சொல்லலாம். அனைத்தும் அப்படிங்கிறத இப்படி கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு குறிப்பு, எல்லாமே, எல்லாம் அப்படிங்கிறதையும் இந்த 4 எழுத்து சொல் மூலியமாகவும் நம்ம சொல்லலாம். எல்லாம், அனைத்தும் அப்படிங்கிறத இப்படியும் கூட சொல்லலாம். அதுதான் இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு. நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய விடைகளை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.